ஆன்மீக பாதையில் இன்று நவராத்திரி உருவான வரலாறு பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நவராத்திரி பண்டிகை கொண்டாட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு காரியமும் காரணமின்றி நடக்காது. நவராத்திரி பண்டிகை கொண்டாடப்படுவது பற்றி புராணக் கதைகள் சொல்லப்படுது. அசுரனுடன் போரிட்டு அழிக்க அம்பிகை அவதாரம் செய்திருக்கிறார். மகிஷாசுரனை அழித்து மகிஷாசூரமர்த்தினியாய் வெற்றி வாகை சூடிய அம்பிகை கொண்டாடுவதற்காகவே புரட்டாசி மாதத்தில் 9 நாட்கள் நவராத்திரி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அம்பிகை அவதாரம் ஏன் நிகழ்ந்தது, எதற்காக இந்த போர் என்பது பற்றியும் நவராத்திரி பற்றியும் தேவி மகாத்மியம் புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அசுரர்கள் மதுகைடபர், மகிஷாசுரன், தும்ரலோசனன், சண்டமுண்டன், சும்ம நிசும்பர், ரக்தபீஜன் அப்படின்னு பல அசுரர்கள் இந்த மூவுலகத்தையும் ஆட்டி படைத்தனர். இந்த அரக்கர்களை எப்படியாவது அழித்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என 33 கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளிடம் முறையிட்டனர். மும்மூர்த்திகளும் தங்களின் சக்தியை கொண்டு புதிய சக்தியை படைத்தனர். மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்ஹி, சாமுண்டி என பல வகை ரூபங்கள் எடுத்த அன்னை துர்க்கையாக அவதாரம் செய்தார். அனைத்து தேவர்களின் ஒட்டுமொத்த வடிவமே துர்க்கை என்ற தகவலை தேவி மகாத்மியம் புராணம் கூறுகிறது. மும்மூர்த்திகளும் மகாசக்தியை தோற்றுவித்து அவர்களுக்கு தங்களுடைய சக்தியையும் ஆயுதங்களையும் வாகனங்களையும் அளித்தனர். தேவி அழகிய பெண் உருவம் எடுத்து பூலோகத்திற்கு வந்தாள். அரக்கர்களின் வேலையாட்கள் சண்டன், முண்டன் என்ற இருவரும் இந்த அழகு பதுமையான மகாசக்தியை பார்த்ததும் தங்களுடைய ராஜாக்களுக்கு ஏற்றவள் இவள் என முடிவு செய்து தேவியிடம் தங்களுடைய ராஜாக்களில் ஒருவரை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தினர். தேவியானவள் அப்போது தான் ஒரு சபதம் செய்திருப்பதாக கூறி, யார் என்னை போரில் வெல்கிறார்களோ அவர்களை தான் மணப்பேன் என்றாள். அதற்கு சண்டனும் முண்டனும், தேவர்கள் அசுரர்கள் எல்லாருமே எங்கள் ராஜாக்களுக்கு அடிமை, பெண்ணான நீ எம்மாத்திரம், பேசாமல் எங்களுடன் வா என்றனர். அதற்கு தேவி, தெரிந்தோ தெரியாமலோ சபதம் செய்துவிட்டேன், நீ போய் மகாராஜாவிடம் சொல், அவர்கள் எப்படி சொல்கின்றனரோ அப்படியே நடக்கட்டும் என்றாள். இதை சும்பன் நிசும்பன்களிடம் சொன்னதும் இருவரும் ஒவ்வொரு அசுரர்களாக அனுப்பினர். அவர்கள் எல்லாரையும் அழித்தாள் தேவி. அதில் ரக்தபீஜன் என்ற அரக்கன், இவன் கடுந்தவம் செய்து ஒரு வரம் பெற்றிருந்தான். இவன் உடம்பிலிருந்து விழும் ஒவ்வொரு சொட்டு இரத்தத்திலிருந்தும் மீண்டும் ஒரு இரத்தபீஜன் தோன்றுவான். அவனும் இரத்தபீஜன் போலவே ஆற்றலுடன் இருப்பான். இரத்தபீஜனை தேவி அழிக்க துவங்கி கீழே விழும் ஒவ்வொரு துளி இரத்தத்திலும் ஒரு இரத்தபீஜன் தோன்றி உலகமே இரத்தபீஜர்களாய் நிறைந்தது.
உடனே தேவி தன்னிடம் உள்ள சாமுண்டி என்ற காளியை வாயை அகலமாக திறந்து இரத்த பீஜனின் உடம்பிலிருந்து விழும் ஒவ்வொரு துளி இரத்தத்தையும் குடிக்க வேண்டும் என்று ஆணையிட்டாள். சாமுண்டியும் தேவியின் கட்டளையை நிறைவேற்றினாள். கடைசியில் இரத்த பீஜன் தன் ரத்தமெல்லாம் வெளியேற சோர்ந்து இறந்து விடுகிறான். மும்மூர்த்திகளின் சக்தியோடும் அவர்களின் ஆயுதங்களுடனும் 9 பேராக அவதரித்த அன்னை 9 நாட்கள் போரிட்டு இறுதியில் மகிஷாசுரனை வீழ்த்தி வெற்றி திருமகளாக திகழ்ந்தாள். சும்பன் நிசும்பன்களையும் அழித்து தர்மத்தை நிலைநாட்டினாள். மகிஷாசுரனை அழிப்பதற்கு அம்பிகை அவதரித்த போது தேவர்கள் தங்கள் சக்திகளை ஸ்ரீதேவியிடம் கொடுத்துவிட்டு பொம்மை போல நின்றதை குறிப்பிடும் வகையில் குழு அமைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் ஆதிசக்தியானவள் இந்த அகிலத்தில் எல்லா உயிர்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறாள். அவளின்றி அணுவும் அசையாது என்பதை உணர்த்துவதே கொலு தத்துவம். அதனால்தான் ஓரறிவு உயிர்கள் முதல் அனைத்துக்கும் ஆதாரமான அம்பிகை வரையிலான பொம்மைகள் நவராத்திரி கொலுவில் இடம்பெறும். அரக்கர்கள் போல நம் ஒவ்வொருவர் மனதிலும் தீய எண்ணங்கள் வடிவத்தில் அரக்கர்கள் இருக்கின்றனர். அந்த அரக்கர்களை, அதாவது கெட்ட எண்ணங்களை அழிக்க அம்பிகை இச்சா சக்தியாக துர்க்கையாக 3 நாட்கள் அவதரிக்கிறார். அந்த கெட்ட எண்ணங்கள் அழிந்த பின்னர் 3 நாட்கள் மகாலட்சுமியாக நமக்கு கிரியா சக்தியை, அதாவது செல்வங்களை தருகிறாள் அன்னை. கடைசி 3 நாட்கள் சரஸ்வதியாக உருவாகி நமக்கு ஞான சக்தியை அளிக்கிறாள் அன்னை. 10ஆம் நாள் தசமி அன்று வெற்றி திருமகளாக நமக்கு மோட்சத்தை அடைய வழிகாட்டுகிறாள். 10 நாட்களும் பூஜைகள் செய்து அன்னையை வழிபட்டால் நம்முள் இருக்கும் தீய எண்ணங்கள் அழிந்து நன்மைகள் நடைபெறும் என்பது நம்பிக்கை. இதுவரை நவராத்திரி உருவான வரலாறு பற்றி பார்த்தோம்.